இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னா வித்தியாசமான ஒரு ரெசிபி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரையில் யாருமே இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சுருக்க மாட்டாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா மாங்காய் லட்டு. மாங்காயில் மிட்டாய் செஞ்சுருக்கிறாங்க, ஜூஸ் செஞ்சுருக்கிறாங்க, பாயசம் செஞ்சுருக்கிறாங்க, சட்னி அது இதுன்னு செய்கிறாங்க. ஆனாலும் லட்டு யாருமே செஞ்சதில்லை. இது வித்தியாசமாக டிஃப்ரென்ஸாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நான் நிறைய வாட்டி செஞ்சுருக்கிறேன். எங்கள் பிள்ளையெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுமா, நல்லா இருக்குதுமா அப்படிம்பாங்க. நம்ம சாதாரண லட்டு செய்கிறதுக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இந்த லட்டு சாப்பிட்றதுக்கு. அது வந்து ஒரு அரை லட்டு தான் சாப்பிடலாம். இனிப்பு ஓவராக இருக்கும், அதனால் திங்க முடியாது, தெவட்டு. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், ஒரு ஆள் நாலு லட்டு அஞ்சு லட்டு கூட சாப்பிடலாம். ஆனால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். ஏன்னா இது வந்து இனிப்பு புளிப்பு ரெண்டு கலந்துருக்குது பார்த்தீங்களா, அதனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாங்காய் லட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். ஒரு மாங்காயை வாங்கிட்டு வந்து நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு செலவே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க மாங்காயில் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் நீங்கள் subscribe பண்ணாமல் இருந்தால் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஆளுங்கிறதை அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோவில் உங்களுக்கு உடனே கிடைக்கும். காம்பை வெட்டிட்டு தொலைச்சி வைக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சிரவி எடுத்துக்கணும். காய் சிரவுறதுல சிரவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நம்ம சிரவி எடுத்துடணும். எடுத்துட்டு இதை எப்படி நல்லா ஒரு கச கசக்கி விடுங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா இதுலேருந்து தண்ணி வரும். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு பிணைஞ்சிங்கன்னா தண்ணி வரும் நல்லா, அதில் உள்ள புளிப்பெல்லாம் போயிடும். இப்போ நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு எடுத்து புழிஞ்சிங்கன்னா இந்த மாதிரி புழிஞ்சிட்டு போட்டுக்கோங்க.
இப்போ இதே மாதிரியே எல்லாம் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இது பூரா புழிஞ்சு எடுத்தது. இதை அப்படியே வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை வந்து ரசம் வச்சுக்கலாம், ஜூஸை கூட சாப்பிட்டுக்கலாம். இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிக்கோங்க. தண்ணி ஊற்றி வடிச்சிருங்க. வடிச்சிட்டு நல்லா இந்த மாதிரி எடுத்துடுங்க. எடுத்து ரெண்டு மாங்காய்க்கு இரநூறு கிராமு சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சர்க்கரை இனிப்பு தேவையோ சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அமுத்தி வைங்க. அப்படியே இருக்கட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. இது நல்லா உருகிருச்சு. நம்ம சர்க்கரையெல்லாம் போட்டு கலக்கி வச்சுருக்கிற இந்த மாங்காயை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா இது மாதிரி போட்டு ஒரு கலக்கு இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு, நல்லா இனிப்பு தூக்கலாக இருக்கும். கலர் கொடுக்குறதுக்காக கொஞ்சமாக நான் வெல்லம் போடுறேன். நீங்கள் ஃபுல்லாமே கரும்பு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். வெல்லம், கரும்பு சர்க்கரை, நான் சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டும் சேர்த்துருக்குறேன். நல்லா கிளற கிளற இந்த மாதிரி வரும். கொஞ்சம் ஏலக்காய் நச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சுருளை கிண்டிடணும். பாருங்க, இப்படி வரும். நீங்கள் கிண்ட கிண்ட இப்படி சுருளை வந்தால் தான் இறக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், இருக்கட்டும். கொஞ்சம் ஆற விட்டு நம்ம உருண்டை பிடிக்கணும், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. மாங்காயில் லட்டு அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. சாதாரண லட்டை விட இது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு வாரத்தை இது நம்ம வெளியிலே வச்சு சாப்பிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இந்த இந்த லட்டை எங்கள் பானு கொடுக்குறேன், அவன் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். பானு பானு இங்கே வா.
என்னம்மா? ஏ, எங்க அம்மா ஏதோ ஸ்வீட் செஞ்சிருக்காங்க, நான் வெளியில போய்
என்ன ஸ்வீட்டுன்னு சாப்பிட்டு பாரு.
என்னது
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு என்னன்னு.
இது? லட்டுன்னு நினைச்ச லட்டு கொல கொலன்னு இருக்கு. ஆக்சுவலி நம்ம ஸ்வீட் மட்டும் நினைப்போம், ஸ்வீட்டோட அந்த புளிப்பு டேஸ்ட்டு நல்லா இருக்கு. அந்த நேச்சுரல் மேங்கோ பைட்ஸ் மேங்கால செஞ்சியா?
ஆமாம்,
ஏ, எங்க அம்மா ஊருக்கு வந்து மாங்காவும் முருங்காயும் இருக்குன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ரெண்டுலயும் நிறைய டிஷ் பண்றாங்க.
கண்டுபிடிச்சிட்டியா?
அம்மா, மாங்கால லட்டு வரைக்கும் வந்துட்டோமா, சூப்பரா இருக்குமா.
நான் சொல்லவே இல்லை பாருங்க, அவளே கண்டுபிடிச்சிட்டு சொல்லிட்டா.
ஆக்சுவலா ஆரஞ்சுல எப்படி பல்பி பல்பியா இருக்கும், அது மாதிரி குட்டி குட்டி பல்பியா இருக்கிறது கடிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. அப்புறம் வந்து இந்த மாங்கால மிட்டாய், மாம்பழ மிட்டாய் சாப்பிடுவாங்க, அதான் மேங்கோ பைட்டுன்னு நான் சொன்னேன். சேம் இந்த மேங்கோ மிட்டாயை விட இது டேஸ்டா இருக்காது. மேங்கோ மிட்டாய் குட்டி குட்டி பல்பியா இருக்கவும் சாப்பிட கடிக்க நல்லா இருக்கு. குழந்தைங்க முதற்கொண்டு சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, டேஸ்ட் வித்தியாசமா இருக்கு.
நல்லா இருக்கா? கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு subscribe பண்ணுங்கள்.
அச்சோ அக்காது. அது.
நன்றி, வாழ்க வளமுடன்.